சுடி பேண்ட்டு கட் பண்ண வரல அப்படின்னா இது மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு பிறகு வந்துட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
வேணும்னு உடைக்கல.
கீழே வந்து நம்ம காலுக்கு காலோடைய சுற்றளவுக்காக எவ்வளோ இடம் விடுவோமோ அந்த மாதிரி ஒரு சுற்றளவு இடம் விட்டுருங்க.
ஆகாது.
கிராஸாக ஸ்கேல் வச்சு மார்க்கர் பண்ணிக்கோங்க.
வேணும்னே அந்த பானை
அந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
நான் உடைக்கிறேன்.
திரும்பவும் ரெண்டாக மடிச்சிருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம்.
பானையை
பார்த்துட்டு கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க.
கீழ்த்தனமா பத்தியா?
கட் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி பேண்ட்டு சைஸில் வச்சுட்டு நம்ம பேண்ட்டுக்கு ப்ளீட்டு வைக்கிறோம்.
பேச்சுக்கு நீங்க தான் உடைச்சீங்கன்னு எவ்வளவு பதறி போயிட்டீங்க. சுரேஷை தப்பாம
அந்த ப்ளீட்டு எவ்வளோ வைக்கிறோமோ அதை தேவையான அளவுக்கு வந்துட்டு அங்கங்கேயும் துணியில் வந்து நம்ம ப்ளீட்டு வைப்போம். நான் வந்து பேப்பர்ன்றதுனால ஒரே இடத்துல மடித்து பின்னு வச்சுருக்கிறேன். அது மாதிரி வந்து நீங்களும் வந்து கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணிவிட்டு நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டு சைடு கீழே இதெல்லாம் பேண்டோடைய அமைப்பு நமக்கு வந்திருக்கான்னு பார்த்துருக்கோம். கரெக்டாக வந்துருச்சு. இப்போ மேலே வந்து நம்ம இடுப்புக்கு தனியாக பட்டி ஜாயின் பண்ணணும். அதுக்காக எவ்வளோ அகலம் தேவையோ அந்த அகலமும் சுற்றளவும் வந்துட்டு திட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் பேப்பரில் கட் பண்ணி கற்றுக்கிட்டாலே அதுக்கப்புறம் துணியில் வந்து ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.